மயிலாடுதுறை திருவிழந்தூர் அண்ணா நகரில் பிரசித்தி பெற்று பழமை வாய்ந்து சிறுவாச்சூர் ஸ்ரீ மதுரகாளியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் அறுபத்தி ஆறாம் ஆண்டு தீமிதி திருவிழா நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி விரதமிருந்த ஏராளமான பக்தர்கள் மயிலாடுதுறை காவிரி கரையிலிருந்து காப்பு கட்டிக்கொண்டு சிறப்பு பூஜைகளுடன் சக்தி கரகம் மற்றும் அலகு காவடி எடுத்து மேள வாத்தியங்கள் முழங்க வீதி உலாவாக பச்சைக்காளி பவளக்காளி ஆட்டத்துடன் கோவிலை வந்தடைந்தனர். வழிநெடுகிலும் தீபாராதனை எடுத்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குழியில் சக்தி கரகம் இறங்கியதை அடுத்து காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை பூர்த்தி செய்தனர். இதில் சில பக்தர்கள் குழந்தைகளை தூக்கிக் கொண்டு அலகு காவடி எடுத்து பக்தர்களும் தீக்குழியில் நடந்து வந்தது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தடாளன் கோவில் நூற்றி எட்டு வைணவ தலங்களில் ஒன்றான திருவிக்கிரம நாராயண பெருமாள் கோவிலில் தை மாத கடைசி வெள்ளியை முன்னிட்டு லோகநாயகி தாயார் சன்னதி முன்பு நூற்றி எட்டு பெண்கள் உலக நன்மை வேண்டியும் குடும்பத்தில் நன்மை வேண்டியும் குத்துவிளக்கேற்றி சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். தொடர்ந்து பெருமாள் மற்றும் தாயாருக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. அப்போது ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா ஆக்கூர் கிராமத்தில் வாழ்நெடுங்கன்னி உடனாகிய தான்தோன்றீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. முதற்கால சோழ மன்னர்களில் ஒருவரும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவருமான கோச்செங்கட் சோழன் மன்னனால் அமைக்கப்பட்ட மாட கோவில்களில் ஒன்றான இக்கோவிலில் சுவாமி தானாக தோன்றியதால் தான்தோன்றீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். பல்வேறு சிறப்புகளையுடைய இவ்வாலயத்தில் தை மாத வெள்ளியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. பெண்கள் திருவிளக்கு வைத்து உலக நன்மை வேண்டியும் தோஷங்கள் நீங்கிடவும் மாங்கல்ய பாக்கியம், குழந்தை பேறு, லட்சுமி கடாட்சத்துடன் குடும்பத்தினர் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டி திருவிளக்கிற்கு மஞ்சள், குங்குமம், பூக்கள் உள்ளிட்ட மங்கள பொருட்களால் பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினர். முன்னதாக சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இத்திருவிளக்கு பூஜையில் ஏராளமானோர் பங்கேற்று தரிசனம் செய்தனர். அழகர் மலை உச்சியில் பிரசித்தி பெற்று முருகப்பெருமானின் ஆறாவது படை வீடு என்னும் சோலைமலை முருகன் கோவில் இயற்கை எழிலுடன் அமைய பெற்றுள்ளது. இக்கோவிலில் நடைபெறும் திருவிழாக்களில் தைப்பூச திருவிழா தனி பெருமையுடையது. இந்த விழாவானது மங்கள இசையுடன் மூலவர் சன்னதி முன்புள்ள தங்க கொடிமரத்தில் கடந்த இரண்டாம் தேதியன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அப்போது கொடிமரத்தில் மயில், வேல், சேவல் உள்ளிட்ட ஆன்மீக அடையாள கொடியேற்றப்பட்டது.
இந்நிலையில் ஆறாவது நாளான நேற்று சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க உற்சவர் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகள் நடந்தது. முன்னதாக மூலவர் சன்னதியில் வித்தக விநாயகர், மூலவர் சுவாமி மற்றும் வேல் சன்னதியிலும் விசேஷ பூஜைகள், யாகசாலையில் யாகம் வளர்க்கப்பட்டு தீபாராதனைகளும், பின்னர் சோலைமலை முருகன், வள்ளி தெய்வானை ஆகியோருக்கு மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் நீண்ட வரிசையில் சென்று அரகரா கோஷமிட்டு தரிசனம் செய்தனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. நேற்று மாலையில் மேளதாளம் முழங்க சோலைமலை முருகன் யானை வாகனத்தில் சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. எட்டாம் தேதி காலையிலும் வழக்கம் போல அனைத்து யாகசாலை பூஜைகளும் நடைபெறும். மாலையில் பல்லாக்கு புறப்பாடு நிகழ்ச்சியும், ஒன்பதாம் தேதி மாலையில் குதிரை வாகனத்திலும், பத்தாம் தேதி தங்க தேரோட்டமும், பதினொன்றாம் தேதியன்று காலையில் தீர்த்தவாரியும் தைப்பூச மகா அபிஷேக விழாவும் உட்பட பல நிகழ்வுகள் நடைபெறும் என கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காரைக்கால் அடுத்த அம்பகத்தூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் தை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையன்று இரண்டாயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு தை கடைசி வெள்ளியான நேற்று நடைபெற்ற இரண்டாயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜையில் காரைக்கால் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு குத்து விளக்கை அம்மனாக பாவித்து சிறப்பு பூஜை அர்ச்சனை செய்து அருள்மிகு பத்ரகாளி அம்மனை வழிபட்டனர். இரண்டாயிரத்தி எட்டு விளக்கு பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். விழாவில் ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனை தரிசித்து அருள் பெற்றனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் மதுரை சாலையில் உள்ள அருள்மிகு அஞ்சல் நாயகி உடனுறை மாயுநாதர் திருக்கோவிலில் தை மாத கடைசி வெள்ளியை முன்னிட்டு பெண்கள் குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக அஞ்சல் நாயகி அம்மனுக்கு பால், பன்னீர், இளநீர், விபூதி போன்ற திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து பட்டுடுத்தி சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் குத்துவிளக்கு பூஜை செய்து அம்மனை வழிபட்டனர். பின்னர் மேளதாளம் முழங்க அம்மனுக்கு தீபாராதனை நடைபெற்று பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தில் இன்று ஸ்ரீ மங்களகௌரி பூஜை நடைபெற்றது. மங்களகௌரியாக அன்னை கௌரம்மா அலங்கரிக்கப்பட்டு இருபத்தேழு தட்டுகளில் மங்கள பொருட்களான பூ, மஞ்சள், சுடர் தீபம், குங்குமம், வளையல், கண்ணாடி, தாலிக்கயிறு உள்ளிட்ட மங்கள பொருட்களை வைத்து ஆரத்தி தட்டுகள் அலங்கரிக்கப்பட்டன.
அதைத் தொடர்ந்து மகா தீபாரத்தை நிறைவு பெற்றவுடன் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உகந்து இருபத்தேழு அலங்காரம் செய்யப்பட்ட ஆரத்தி தட்டுக்கள் மூலமாக அன்னை ஸ்ரீ மங்கள கௌரிக்கு ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்தனர். சிங்கம்புணரி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் உலக அமைதி பெறவும் பெண்கள் பாதுகாப்பை வேண்டியும் நல்ல மழை பொழிந்து விவசாயம் சிறக்க வேண்டியும் இந்த பூஜை நடைபெற்றது.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் தை கடைசி வெள்ளியை முன்னிட்டு இன்று மங்கள கௌரி பூஜை சிங்கம்புணரி வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. தை கடைசி வெள்ளியை முன்னிட்டு மங்கள பொருட்கள் வைத்து மகா கௌரிக்கு ஆரத்தி எடுத்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஏழு ஹாரத்தி வைத்து பூஜை செய்யப்பட்டது. அந்த ஹாரத்தி தட்டில் அனைத்து மங்கள பொருட்கள் ஊர் நன்றாக இருக்கவும் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறவும் இந்த பூஜை செய்யப்பட்டது. அம்மன் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றும் மங்களம் அனைவர் வீட்டிலும் இருக்க வேண்டும் என்றும் இந்த பூஜை நடத்தப்பட்டது. நன்றி.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மடத்து தெருவில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பகவத் விநாயகர் கோவிலில் தை கடைசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு உலக நன்மைக்காக சிறப்பு அபிஷேகம் செய்து ஆயிரத்தெட்டு தேங்காய் சிதறு தேங்காய் உடைக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆன்மீக சேவையாளர் விஷ்ணு பாலாஜி செய்திருந்தார். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே நவகிரக கோவில்களில் ஒன்றான பிரசித்தி பெற்ற கஞ்சனூர் கற்பகாம்பாள் சமேத அக்னீஸ்வரர் சுவாமி சுக்கிரன் திருக்கோவிலில் தை வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு உலக நலன் வேண்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. கோவிலின் பிரதான அம்பாளான கற்பகாம்பாள் அம்பிகை உற்சவருக்கு சிறப்பு மலர் அலங்காரங்கள் செய்யப்பட்டு கோவிலின் உற்சவ மண்டபத்தில் எழுந்துருளினார். தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க ஏராளமான பெண்கள் பங்கேற்று திருவிளக்கு பூஜை நடந்தது. இதில் பெண்கள் திருவிளக்கிற்கு சிறப்பு மலர் அலங்காரங்கள் செய்து குங்குமம், அரிசி, மலர் உள்ளிட்டவை கொண்டு அம்மனை போற்றி அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபட்டனர். பின்னர் மகா தீபாராதனையும் அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் திருப்பனந்தாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் கோகா அண்ணாதுரை, ஆடுதுறை பேரூராட்சி கவுன்சிலர் கோசி இளங்கோவன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் பழமை வாய்ந்த ஸ்ரீ சாந்தநாயகி சமேத புனியேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. வேத காலத்தில் தட்சன் யாகத்தில் கலந்து கொண்ட சாபம் நீங்க இந்திரன் புனுகு பூனை வடிவம் எடுத்து இங்குள்ள சிவன் மற்றும் சாந்தநாயகி அம்மனை வழிபாடு செய்ததாக புராண வரலாறு கூறுகிறது. மேலும் அடர்ந்த வனமாக இருந்த பகுதியில் புனுகு பூனை உயர்ந்த வாசனை திரவியமான புனுகினை சார்த்தி சிவலிங்கத்திற்கு வழிபாடு நடைபெற்றதென்றும் தஞ்சையை ஆண்ட சோழ மன்னன் இதனை அறிந்து காட்டை சீர்திருத்தி கோவிலை அமைத்தான் என்றும் வரலாறு தெரிவிக்கின்றது. பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் தை மாத கடைசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு முப்பத்தி ஒன்றாவது ஆண்டு லட்சதீப திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீபங்களை ஏற்றி சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். விழாவில் திருவாவடுதுறை ஆதீன கட்டளை ஸ்ரீமத் வேலப்ப தம்பிரான் சுவாமிகள் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அருளுரையாற்றி பேசினார்.
சிவகங்கை மாவட்டம் படமாத்தூர் அருகே உள்ள இலுப்பைக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று அருள்மிகு ஸ்ரீ அங்காள ஈஸ்வரி அம்பாள் சமேத ஸ்ரீ பாலகுருநாதன் சுவாமி திருக்கோவிலில் முதலாம் ஆண்டு வருஷாபிஷேக விழா நடைபெற்றது. மிக பழமையான இக்கோவிலில் சென்ற வருடம் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இக்கோவிலில் பிரதான சன்னதியில் சுவாமி அம்பாள் மற்றும் கோவில் உள்வளாகத்தில் ஸ்ரீ பேச்சியம்மன், இருபத்தோரு பந்தியில் ஸ்ரீ ராக்காயி, சோனைசாமி, சப்த கன்னி மாரியம்மன், காளியம்மன், அக்னி, வீரபத்ரர், நவகிரகங்கள், துர்க்கை அம்மன், தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர், லிங்கோத்பவர் உள்ளிட்ட முப்பத்தோரு தெய்வங்கள் அருள்பாலித்து வருகின்றனர். இன்று முதலாம் ஆண்டு வருஷாபிஷேக தினத்தில் கணபதி ஹோமத்துடன் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக கோவில் முன்பு புனித நீர் நிரப்பப்பட்டு முப்பத்தோரு கலசங்களை வைத்து யாக குண்டம் அமைத்து கணபதி பூஜையுடன் யாக பூஜைகள் தொடங்கியது. தொடர்ந்து கோ பூஜை, நவகிரக ஹோமம் நடைபெற்று யாக குண்டத்தில் நூற்றி எட்டு மூலிகை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள் சமர்ப்பித்து பூர்ணாகதி அளிக்கப்பட்டன. தொடர்ந்து கலசங்களுக்கு உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க மூலவர் சுவாமி அம்பாளுக்கும் மற்றும் முப்பத்தோரு தெய்வங்களுக்கும் கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று ஏழுமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்பாளை வழிபட்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது. விழாவை கோவில் நிர்வாகம் கமிட்டியினர் செய்திருந்தனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் சமேத ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருக்கோவிலில் தை மாத கடைசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஊஞ்சல் சேவை வைபவம் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் பெருமாள் தாயார் அவர்களுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்று பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து உற்சவர் ரங்கநாதர் பெருமாள் மற்றும் தாயாரை சர்வ அலங்காரத்தில் ஊஞ்சலில் எழுந்தருள செய்தனர். பின்னர் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று ஊஞ்சல் சேவை வைபவத்தை அர்ச்சகர்கள் நடத்தினர். பின்னர் துளசியால் அர்ச்சனைகள் செய்து ஏழுமுக தீபாராதனையும் ஏகமுக தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள் தாயாரை வழிபட்டனர். பக்தர்களுக்கு ஜடாரி தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஓம் நம பார்வதி பதயே. நூத்தி நாற்பத்தி நாலு வருஷம் கழிச்சு மகா கும்பமேளா பிரயாக்ராஜ் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சந்தர்ப்பமா நாங்க வந்து ஸ்ரீ துவாதஷ ஜோதிர்லிங்க சங்கம் கஷேத்திர சுந்தர் பதோஹி சார்பாக ஸ்ரீ சடகோப ராமாயணம் ஜியர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து நாங்க கூப்பிட்டுருந்தோம். சுவாமிஜி இன்னைக்கு வந்து அங்கிருந்து இங்க கும்பல குளிக்கிறதுக்காக வந்தாரு. இங்க வந்து சங்கமத்துல குளிச்சுட்டு இன்னைக்கு அவரு வாரணாசி தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் வந்து தமிழ்நாடுக்கு திரும்புறாரு. ஸோ எங்க அழைப்பு மன்னிச்சு வந்தா சுவாமிஜி கூட நாங்க எங்க ம- கோயில் தரப்பா அஹ், ரொம்ப நன்றி தெரிவிக்கிறோம். இதே போல எல்லாருக்கும் எங்க ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நூத்தி நாற்பத்தி நாலு வருஷம் கழிச்சு மகா கும்பமேளா பிரயாகராஜ் நடந்துகிட்டு இருக்கு. அனைவரும் இந்து பக்தர்கள் எல்லாருமே கூட இங்க வந்து ஒரு தடவை குளிக்கணும், மோட்சம் பெறணும்னு சொல்லி மனசார நான் வேண்டிக் கொள்கிறேன். जय बोलो गंगा मैया की, गंगा मैया की, सरस्वती मैया की, तीर्थराज प्रयागराज की। ओम नमः पार्वती पतये।
காரைக்கால் மாவட்டம் நிரவி திருப்பட்டினம் தொகுதிக்குட்பட்ட ஊழியப்பத்து பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தின் ஆண்டு திருவிழா கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு பந்தக்கால் முகூர்த்தத்துடன் தொடங்கியது. இதற்கிடையே வீதி உலா நிகழ்ச்சி நடைபெறுவதில் சில சிக்கல்கள் ஏற்பட்டது. இதனையடுத்து ஊழியப்பத்து மக்கள் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டனை சந்தித்து முறையிட்டனர். இதனையடுத்து ஆண்டு திருவிழாவை எந்தவித அசம்பாவிதமும் இன்றி நடத்த காவல்துறைக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். இதனையடுத்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான இன்று அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதுபோல உற்சவர் பத்ரகாளி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிம்ம வாகனத்தில் எழுந்தருளிய பத்ரகாளி அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து பலத்த பாதுகாப்புடன் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சி எந்த அசம்பாவிதமும் இன்றி சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஊழியப்பத்து ஸ்ரீ பத்ரகாளி அம்மனின் அருள் பெற்றனர்.